ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற குரோதி வருடம் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் சகல சம்பத்துகளையும் நல்ல செல்வங்களையும் தீர்க்க ஆயுளையும் வழங்கும்படியாக இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த தமிழ் புத்தாண்டு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இந்த வருடத்தினுடைய வெண்பா, இடைக்காட்டு சித்தரினுடைய வெண்பா எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்ப்போம். கோர குரோதி தன்னிலே கல்வர் மிகுமாம், பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் குறையுமே விளைச்சல் உண்டு எனவே சொல் அப்படின்னு இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் குறிப்பிடுகிறது. அதனால் இந்த வருடத்தை அவர் வந்து கோர குரோதி என்று சொல்லுகிறார். கொஞ்சம் கோரங்களாக பல சம்பவங்கள் இந்த வருடத்திலே நடைபெறும்படியாகவும், அதே மாதிரி மக்களுக்கு கள்வர்கள் மூலமாக அதிகப்படியான இன்னல்களும் பயங்களும் ஏற்படும்படியாகவும், கார்மிக்க அற்ப மழை, அதாவது அதிகப்படியான காற்றுகளும் நல்ல ஒரு புயல் காற்றுகள் அது மாதிரி வீசல் இருந்தாலும் நல்ல மழை அப்படிங்கிறது குறையவும், கார்மிக்க மழை குறையும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லுகின்றார். அதே மாதிரி விளைச்சல்கள் குறைவதனால் விலைவாசி ஏற்றங்கள் ஏற்படும் என்னும்படியாக அவர் வந்து இடைக்காட்டு சித்தர் இந்த வருடத்தினுடைய வெண்பாவிலே வழங்குகிறார். மேலும் பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக பலன்கள் எப்படி உள்ளது என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பொதுவாக மேஷ ராசிக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது ஏறுமுகமான சூழ்நிலைகளும், பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபங்களை அதிகரிக்கும்படியாகவும், அதே மாதிரி பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சுப முதலீடுகள் செய்யும்படியான பல நன்மைகளையும், இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனதானிய சம்பத்துகளை அபிவிருத்தி செய்யும்படியாகவும், கேது பகவான் ஆறில் இருக்கின்றால் எதிரிகள் வியக்கும்படியான பல வளர்ச்சிகளை அடைவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிக அவசியம். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் மேட ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு அபரிமிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தும். சிவாய நமஹ.
பொதுவாக இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, ஏறுமுகமான சூழ்நிலைகளையும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும், திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும், வியாபாரத்திலே அதி உன்னதமான லாபகரத்தையும், கடல் கடந்து உங்களுடைய வியாபார ஸ்தாபனம் விஸ்தீர்ணம் அடையும்படியாகவும் நல்ல அபரிமிதமான வளர்ச்சிகளை தரும்படியாக இந்த வருடம் உங்களுக்கு அமைகிறது. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த வருடத்திலே நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்து வாருங்கள், பல நல்ல பலன்களை பெறுவீர்கள். மேலும் வந்து தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள், அமோக வளர்ச்சி பெறுவீர்கள். சிவாய நமஹ. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் வந்து பத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் அபரிமிதமான தொழில் வளர்ச்சி, தொழில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். ஜீவனஸ்தானம் வலிமை அடைகிறது. நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் பூர்வீக சொத்திலே பிரச்சனை இருந்தால் நிவர்த்தி செய்கிறார். கடன்பட்டு பல பொன் பொருள் ஆபரணங்கள் வீடு வசதி வாய்ப்புகளை பெறும்படியான பல சூழ்நிலைகளை உருவாக்கி தருகிறார். அதே மாதிரி வந்து குரு பகவான் பன்னிரெண்டில் இருக்கிறனால சுப முதலீடுகள் செய்வதற்கும் இந்த வருடம் சாதகமாக இருக்கிறது. அதனால மிதுன ராசிக்காரங்க இந்த வருடத்திலே பெருமாள் மகாவிஷ்ணுவை வணங்கி வாருங்கள். புதன்கிழமை தோறும் பல நல்ல பலன்களை அடைவீர்கள். சிவாய நமஹ. இந்த வருடம் கடக ராசிக்காரங்களுக்கு பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஏறுமுகமான சூழ்நிலைகள் இருக்கின்றது. குருவினுடைய பதினோராம் பாவத்தில் இருக்கின்றதுனால அஷ்டம சனியினுடைய வீரியங்கள் கடுமையாக குறையவிருக்கின்றது. லாப குருவாக குரு பகவான் வர்றதுனால பல விதமாயத்திலே உங்களுடைய தேங்கி இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சிகள் முன்னேற்றம் அடையும். உங்களுடைய சகோதர சகோதரியிடம் நல்ல மதிப்பை பெறுவீர்கள். அங்காளி பங்காளிகளுடன் இருக்கக்கூடிய சொத்து தகராறுகள் பிரச்சனைகள் இருந்தால் அவைகளால் நீக்கப்பட்டு பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு சீரானபடி வந்து சேரும். சுப முதலீடுகள் செய்யும்படியான பல நல்ல சூழ்நிலைகள் கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடத்திலே அமைகின்றது. குறிப்பாக பௌர்ணமி தினத்திலே பெண் தெய்வத்துக்கு தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வாருங்கள். அமோக பலன்கள் கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். சிவாய நமஹ. பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து ஏறுமுகமாகவும், இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் தனதானிய சம்பத்துகள் அபிவிருத்தியாகும்படியாகவும், அதே மாதிரி குரு பகவான் பத்தாம் பாவத்தில் இருக்கிறனால ஜீவனஸ்தாபனம் வலிமை அடையும்படியான பல நன்மைகள் கிடைக்கின்றது. கண்டசனி வந்து ஏழாம் பாவத்தில் இருக்கின்றது என்கிற கவலை வேண்டாம். மேலும் அஷ்டமஸ்தானத்திலே ராகு இருக்கின்றார் என்கிற கவலை வேண்டாம். வெளிநாடுகள் வெளியூர் செல்லக்கூடிய அபரிமிதமான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறார். வெகு நாட்களாக பிரச்சனையுடன் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கும்படியான சூழ்நிலைகளை உருவாக்குகின்றார். குறிப்பாக இந்த வருடத்திலே ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்கள். அதே மாதிரி வந்து சனி பகவானுக்கு எள்ளி தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் நல்ல பலன்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ.
பொதுவாக கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் வந்து அபரிமிதமான தொழில் வளர்ச்சிகளும் தேக்க நிலையாக இருக்கக்கூடிய கடன் சுமைகள் குறைவதும் புதிய கடன் மூலமாக சுப முதலீடுகள் செய்யும்படியான பல நல்ல வாய்ப்புகளும் ஏற்கனவே தடங்கி இருக்கக்கூடிய பல காரியங்கள் தடைகள் எல்லாம் நிவர்த்தி அடைந்து சீரான வளர்ச்சிகளை ஏறுமுகமாக ஏறுமுகமான வளர்ச்சி அடையும்படியாகவும், அதே மாதிரி ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் அபிவிருத்திகளும் கேட்ட இடத்திலே கேட்கும்படியான உங்களுக்கு சம்பள உயர்வுடன் கூடிய வேலைகள் கிடைக்கும்படியான நல்ல வளர்ச்சிகளும் இருக்கின்றது. செவ்வாயும் நல்ல இடத்துல இந்த வருடம் முழுவதும் போறாரு. அதனால வந்து electrical, electronics, information technology, computer சார்ந்த துறைகள், வீடு கட்டுமான துறை போன்ற இறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்ல அபரிமிதமான வளர்ச்சிகள் அமைகின்றது. சிவாய நமஹ. பொதுவாகவே துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது பனிரெண்டிலே இருக்கக்கூடிய கேது பகவான் சுப முதலீடுகள் செய்யும்படியான பல நன்மைகளையும், வெளிநாடு கடல் கடந்து உங்களுடைய வர்த்தக வியாபாரங்கள், உங்களுடைய வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும்படியான நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருகிறார். இவ்வளவு நாட்களாக நாளிலிருந்து பல கஷ்டங்களை கொடுத்து அஷ்டா அர்த்தாட்டம சனியாக இருந்த சனி பகவானும் பெயர்ச்சி அடைஞ்சு அஞ்சுல இருக்கின்றார். அதனால பல நல்ல பலன்களை அவர் வழங்குவார். அதே மாதிரி ஆறிலே தான் ராகு பகவான் இருக்கின்றார். அவரும் வேலை உங்களுக்கு வந்து ஒரு வேலை அப்படிங்கிறது உறுதியான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார். கேட்ட இடத்திலே பலன் கிடைக்கும்படியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகிறார். இந்த வேலை, இப்படியான வேலை, எனக்கு இந்த சம்பளத்துடன் வேலை, இந்த நாட்டிலே வேலை என்று நீங்கள் இயங்குபவர்களுக்கு அப்படியான வேலையை அவர் உறுதி செய்கிறார். அதுமாதிரி ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலே மறைவது ராஜயோக அமைப்புகளை தருகின்றது. இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களையும் கிராம தெய்வர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்து வந்தீர்களால் பார அபரிமிதமான வளர்ச்சிகளையும் தரும். சிவாய நமஹ. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வாழ்க்கை துணை துணைவருடன் அபரிமிதமான வளர்ச்சிகளையும், பதினொன்னில் இருக்கக்கூடிய கேது பகவான் அபரிமிதமான லாபங்களையும் மேன்மேலும் தொழில் வளர்ச்சிகளையும், ஐந்தாம் பாவத்தில் ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் செல்வ செழிப்புகளையும் வம்ச அபிவிருத்திகளையும், நான்கிலே இருக்கக்கூடிய கேது நான்காம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானின் மூலமாக ஒரு நிதான வளர்ச்சியும் அமையக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் இருக்கின்றது. இந்த வருடம் முக்கியமாக நீங்கள் வந்து சனி பகவானை வழிபாடு செய்து வாருங்கள், நல்ல பலன்களை பெறுவீர்கள். சிவாய நமஹ.
பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் பல நல்ல பலன்களையும் நல்ல முன்னேற்றத்தையும் உருவாக்கி தருகிறார். நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான், நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறுல போறாரு. நாலுல குரு ராகுங்கிறதுனால சொந்த வீடு வாங்குவதற்கும் சொந்த வாகனங்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆறாம் பாவத்தில் கேது இருக்கிறதுனால சில கடன்கள், அபரிமிதமான வளர்ச்சியான கடன்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. பத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானை குரு பார்க்கின்றார். ஜீவனஸ்தானம் வலிமை அடைகிறது. பொருளாதார முன்னேற்றங்கள் ஏறு ஏறுமுகத்தை நோக்கி வளர்ச்சியை இந்த வருடம் அடைகிறது. குறிப்பாக தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். சிவாய நமகா. அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது அமோக வளர்ச்சிகளை தரும்படியாகவும், இரண்டாம் பாவத்திலே ஜன்மஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறுகின்றபடியினாலே தனதானிய சம்பத்துகள் அபிவிருத்தியாகும்படியாகவும், ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில் அபிவிருத்திகள், வம்ச அபிவிருத்திகள், உங்களுடைய குழந்தைக்கோ அல்லது உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ பேரனோ பேத்தியோ உங்களுக்கு பிறக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தால் பிறக்காம தள்ளி போனால் அவங்க பிறக்க அவங்களுக்கு பேரம்பேத்திகள் பிறக்கும்படியான சூழ்நிலைகள் உருவாகுவதற்கும், அல்லது உங்களுடைய பெண் குழந்தைகள் வயசுக்கு வருவதும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு வம்ச அபிவிருத்தி ஆகும்படியான பல சூழ்நிலைகள் இந்த வருடம் மகர ராசிக்காரங்களுக்கு அமைகிறது. குறிப்பாக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சிவாய நமக. பொதுவாகவே கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஏற்றுமுகமான சூழ்நிலைகளை தரும்படியான வருடமாக அமைகிறது. கும்பத்திலேயே தங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பலம் பெறுகின்றனால புதிய தன்னம்பிக்கையுடன் பல செயல்களிலே ஈடுபடவிருக்கின்றீர்கள். இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த முழுவதும் இந்த வருடம் முழுவதும் சுபமான முறையிலே பொருள் ஆதாயங்கள் ஏற்படுகின்றது. வெகு நாட்களாக எதிர்பார்த்த பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுகிறது. நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தின் பார்வையா இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை பார்க்கின்றபடியினாலே கஷ்டங்கள் நிவர்த்தி அடைகின்றது. பொன் பொருள் ஆபரணங்கள் வீடு வாகனம் வசதி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்படியான பல நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது. விநாயக பெருமானை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் பல நன்மைகளை பெறுவீர்கள். சிவாய நமக. பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஏறுமுகமான வருடமாகத்தான் இருக்குது அவங்களுக்கும். அதே மாதிரி பன்னெண்டாம் பாவத்தில் சனி பகவான் ஏழரை சனிங்கிற அச்சம் வேணாம். பதினொன்றாம் மாதி தான் சனி பகவான் நன்மையைத்தான் உங்களுக்கு நிச்சயமாக தருவார். இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் பாவத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். ஜென்மஸ்தானாதிபதி மூணில் போறாரு. இரண்டிலிருந்து அவர் பெயர்ச்சியாகி மூணில் போறார். அப்படிங்கிறதுனால புதிய மாற்றங்கள், ஏறுமுகமான சூழ்நிலைகள், உங்களுடைய சகோதர சகோதரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதுன்னு பல நன்மைகள் ஏற்படுகின்றது. இந்த வருடத்திலே நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வந்தீர்களேயானால் பல நன்மைகளை பெறுவீர்கள். சிவாய நமக.